om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச ஒரு மணி நேரத்துல நீ நிச்சயமாக எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் செவிகுளிர உன்னை நோக்கி வந்து சேரும். அது மட்டுமல்ல, நீ எதிர்பார்க்காத பல அற்புதங்களையும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில அழகாக நடத்தி தரப்போறேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க நீ நினைச்சாலும் உண்மை என்னன்னு உனக்கு உணர்த்துவதற்காக தான் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உன் கூட நல்லா சிரிச்சு பேசிட்டு நீ முன்னேறிடக்கூடாது, நல்லா வந்துடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள ஆயிரம் பொறாமை கலந்த வஞ்சக எண்ணத்தோட இருக்கக்கூடிய மனிதர்கள் உன் பக்கத்திலேயே இருக்காங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. நல்லது எதையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே என் செல்வமே. உனக்கான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த சந்தோஷமான அதிசயத்தை தான் இப்போ உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். நீ ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒண்ணு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரும். சில விஷயங்களை நீ நல்லா நடத்தியே ஆகணும்னு தீவிரமா இருக்க. ஆனா நீ நினைச்சது போல அது நடவாத போது வெற்றி பெற முடியாமல் நீ தவிப்பதை பார்க்கும்போது என் மனசு வேதனை அடையுது என் செல்வமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துறேன்னு புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுமையாக இரு. நீ நினைச்சதை விட எல்லா காரியங்களையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். தீவிரத்தை கைவிட்டு விட்டு பொறுமையா நீ காத்திருக்கும் போது உனக்கானதை எப்படியாவது உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ அமைதியாக அமர்ந்து om saravanabhava என்னுடைய மந்திரத்தை மட்டும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக்கிட்டே இரு. மனசுல அமைதி நிரம்ப நிரம்ப நடப்பது எல்லாமே சரியாக நடந்துவிடும். இன்னைக்கு இருக்கிற நிலைமைய வச்சு ஐயோ இப்படிதான் வாழ்க்கை இருக்குமா நினைச்சு பயப்படாத. உன் நிலைமைய மாத்துறதுக்கு எனக்கு ஒரு நொடி போதும். இறைவனாகிய இந்த முருகப்பெருமான் உன் எண்ணத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் நிறைஞ்சு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நிச்சயமா சொல்றேன், நீ எதிர்பார்த்தபடியே உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் போதும், எல்லாமே சரியாகும்னு மனசுக்குள்ள தைரியம் சொல்லு. உன் துக்கமும் வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. கூடிய சீக்கிரம் உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி உன்னை ஜெயிக்க வைப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் தைரியமாயிரு. உனக்கான ஒன்ன நீ ஆசைப்பட்டபடியே உன் கைகளில் தரப்போறேன். என்னை நம்பும் என் பிள்ளையான உனக்கு நான் கடவுளா இருக்க போறதில்ல. தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன்னை பாதுகாத்து நீ நினைச்ச விஷயத்தையும் உனக்கு நடத்தி தரப்போகிறேன் என் செல்வமே.
என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு நிறைய சமயம் நீ தயக்கம் அடைகிறாய். உண்மையிலேயே நீ செய்வது சரி, நீ செய்யக்கூடிய விஷயங்களும் வாழக்கூடிய வாழ்க்கையும் நேர்மையா இருக்குன்ற பட்சத்தில் எதற்காக நீ தயக்கப்படணும்? இப்போதைக்கு உன் வாழ்க்கையில தொடர் சரிவுகளும் தொடர்ந்து துயரங்களும் வந்தாலுமே கூட நேர்மையா நியாயமா வாழ நினைக்கிற உனக்கு சீக்கிரமே நல்ல மாற்றங்களை உண்டாக்குவேன். உன் பிரார்த்தனைகள் எதுவுமே நிறைவேறாம அப்படியே தேங்கி கிடக்குதே நினைச்சு வருந்தாத. என்னுடைய குழந்தையாகிய உனக்கு குழந்தை வரமாக குழந்தையாக நானே வந்து பிறப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். திருமண தடைகள் எல்லாம் சரியாகி நல்ல வரன் துணையாக அமையும். எப்பவுமே வறுமையிலேயே இருக்கேனே முருகா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர மாட்டியான்னு கேட்ட உன் வாழ்க்கையை நான் செழிப்பாய் சிறப்பாய் மாறும்படி வழிகாட்ட போறேன். உனக்கான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். எவ்வளவோ துயரங்களை சந்திச்ச நீ இப்போது நடக்கும் விஷயங்களை பார்த்து நெஞ்சம் பதறாதே. கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் தலையில எழுதி வச்சிருக்க விதியை சரி செஞ்சு துயரங்களை முடிச்சு வச்சு துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சு நீ ஆயுள் முழுவதும் நன்றி நன்றின்னு எனக்கு சொல்லும்படி நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கிற பாரத்தை தாங்க முடியாம நீ தள்ளாடி விழுக நினைக்கிற இந்த சூழ்நிலையில என் கரம் கொடுத்து உன்னை காப்பாத்ததான் நான் ஓடி வந்திருக்கேன் என் செல்வமே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ இடங்கள்ல நிராகரிப்பை சந்திச்சிருக்க. எத்தனையோ பேர் உனக்கு துரோகம் செஞ்சிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க, ஏமாத்திருக்காங்க. ஆனா எல்லாவற்றிலும் இருந்தும் எனக்கு பாதுகாப்பு வேணும் முருகான்னு நீ என்னை தானே நாடி வந்தாய். நிச்சயமா உன் வாழ்க்கையில நான் சந்தோஷத்தை தருவேன். இப்போதைக்கு மனசை அமைதியா வச்சுக்கோ. கூடிய சீக்கிரம் மன நிம்மதியும் உனக்கு உண்டாகும் என் செல்வமே. உன் வீட்டுல இருந்தபடியே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து ஒரு மூணு வாரத்துக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி வச்சீனா அதன் மூலமாக உன்னுடைய பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறும். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். மூணு வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு ஆறு ஆறு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வை. அந்த தீபத்தின் ஒளி உன் வாழ்வில் பிரகாசமாய் வந்து சேரும். அந்த தீபத்தில் என்ன எப்படி கரைஞ்சு போகுதோ அதுபோல உன் எண்ணத்தில் இருக்கிற அந்த தீய விஷயங்களும் உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டமான விஷயங்களும் கூட கரைஞ்சு மறைஞ்சு போயிடும் என் செல்வமே. உனக்கு வேணுங்கிறத நீ என்கிட்ட பிடிவாதமா கேட்டுக்கிட்டே இருக்க. அப்படி இருந்தும் இந்த அப்பா உனக்கானதை செய்யாமல் இருப்பேனா? நிச்சயமா நீ கேட்டதையெல்லாம் உனக்கு செஞ்சு தர்றேன். தாமதம் ஆனாலும் தப்பாமல் உனக்கானது நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே.
நீ கேட்டதை உன் கைகளில் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ என்னை நினைச்சு வணங்கியதையும் என் மேல பக்தி செலுத்தி நம்பிக்கை வச்சதையும் நினைச்சு என் மனசு குளிர்ந்து போயிருக்கு. நீ வச்ச எல்லா கோரிக்கைகளையும் ஒவ்வொன்னா நடத்தி தர்றேன். நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும். நேர்மறை சிந்தனைகளோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி நீ விளக்கேற்றி வழிபாடு செய்தால் போதும். எந்த இடத்துல யாரெல்லாம் உன்னை என்னெல்லாம் குறை சொன்னாங்களோ, யாரெல்லாம் உன்னை திட்டி தீர்த்து அவமானப்படுத்தினாங்களோ, அவங்க கண்ணு முன்னால உன்னை ஜொலிப்பா பிரகாசமாக வாழ வைப்பேன். எனக்கு உன்னை விட்டா வேறு யாருமே இல்லையே முருகா. நானும் உன்கிட்ட எத்தனை நாளா இந்த வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என் வாழ்வை தலைக்க வைக்க மாட்டியான்னு என்னிடம் வந்து கேட்டாய் தானே. இதோ உன் வாழ்க்கை முழுமையடையும்படி நான் செய்றேன். உன் மன ஏக்கத்தை தீர்த்து உன் மன பாரத்தை போக்கி உன் வாழ்க்கைக்கான எல்லா நல்லதுகளையும் நடத்தி கொடுக்க நான் வந்து விட்டேன் என் செல்வமே. குழந்தை வரம் கேட்ட பிள்ளைகளுக்கு குழந்தையாகவும், வாழ்க்கையை அழகாய் அமையணும்னு கேட்டவங்களுக்கு அழகான வாழ்க்கையவே அமைச்சு தரக்கூடிய தந்தையாகவும் நான் நிச்சயமா இருப்பேன். இன்னையிலிருந்து எதை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக காரியத்தை சரியாக செய்ய பழகு. எதையுமே செஞ்சுட்டு யோசிக்காம நல்லா யோசிச்சுட்டு ஒரு முறைக்கு இருமுறை பல பேர்கிட்ட விசாரிச்சுட்டு அப்புறமா உனக்கான விஷயங்களை செய்ய தொடங்கு. தேவையில்லாம யார்கிட்டையும் போய் சண்டை போடுவதோ விதண்டாவாதம் செய்வதோ வேண்டாம். ஏன்னா நீ செய்ய போற காரியம் சரியா நடக்கக்கூடாதுன்னு உனக்கு எதிராக எத்தனையோ பேர் சூழ்ச்சி செய்ய தான் செய்வாங்க. யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் எதையும் கவனிக்காம நிதானமாக உன்னுடைய காரியங்களை செயல்படுத்து. உன் மனசுக்கு உன்னுடைய நல்ல குணத்துக்கும் நான் நிச்சயமாக வெற்றியை தருவேன் என் செல்வமே. என் மனசுக்குள்ள என் அன்பு பிள்ளையான நீ இருக்க, உன் மனசுக்குள்ள உன் அன்பு அப்பனான இந்த murugan இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்காக நான் வந்து பேசுற, உனக்காக நான் வந்து கொடுக்கிற இந்த வாக்கு பொய்யாக போய்விடுமா என்ன? உன்னுடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு நீ நிம்மதியா சந்தோஷமா வாழ்வதற்கு வழிகாட்டலாக இருக்க போறேன். என்னுடைய வேலும் மயிலும் உன்னை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பக்குவமா வச்சிருக்கு. அதனால இனி நடக்கக்கூடிய எதை நினைச்சும் நீ வருந்த வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த அப்பாவின் அருளும் அரவணைப்பும் உனக்கு இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். எனக்கு சொந்தமாக இருப்பது நீ மட்டும்தானே. நீ ஏழையும் கிடையாது, யாருமற்ற அனாதையும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக்கிட்டு இருக்க இந்த முருகனின் பிள்ளை அல்லவா நீ? உன் மாசில்லாத நல்ல மனசுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி தர நான் தயாரா இருக்கேன். உன் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேளு. என் சொல் பேச்ச கேட்டு நடக்கக்கூடிய என் செல்ல பிள்ளை அல்லவா நீ?
இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களை பார்த்து எனக்கே பயமா இருக்கு. முன்னெல்லாம் உன் கண்கள்ல கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். எப்போதும் மனச்சோர்வோட எதையோ இழந்தது போலவே இருப்பாய். உன்னை எப்படி தேத்த போறேன், நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்காம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியே நினைச்சு நானே வருந்தி இருக்கேன். ஆனா இப்போது உன் வாழ்வில் நீ செய்த மாற்றங்களை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாதான் இருக்கு. மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் அதிகமாகிவிட்ட உன்னுடைய குணத்தை பார்க்கும்போது எனக்கு பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்குது என் செல்வமே. உன் எண்ணப்படியே உன்னை வழி நடத்த போறேன். உண்மையுள்ள ஆளாக இருக்கும் உனக்கு இனி வெற்றிகளையும் அள்ளித்தர போறேன். எல்லாமே இனி நல்லதாக நடக்கும். உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு போன மனிதர்களை நினைச்சு நீ வருந்தாதே. உன்னை ஏமாத்திட்டு இன்னொருவர் முக்கியம்னு போன உயிரை நினைச்சு நீ கலங்கவும் வேண்டாம். உன்னுடைய உண்மையான அன்பை உணராமல் பாதியில் விட்டுட்டு போன அந்த மனிதர் இன்னொருவரிடம் ஏமாற்றப்பட்டு மீண்டும் உன்னை தேடி வந்து உன் காலடியில வீழ்ந்து கிடக்க தான் போறாங்க. நீ இவங்களுக்காக உன் குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்ட, எவ்வளவோ துன்பப்பட்டு துயரப்பட்டு உன் உடம்ப கூட கவனிச்சுக்காம ஓடி ஆடி அலைஞ்சு இப்போது உன்னை யாரும் கவனிக்க முடியாத சூழ்நிலையில நீ இருக்கிறத பார்க்கும்போது, நீ திணறத பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமாதான் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் சரி செஞ்சு தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுத்து உன் நல்ல மனசையும் உன் அருமை பெருமையையும் அனைவருக்கும் உணர்த்தி உன்னை நிம்மதியாய் வெற்றிகரமா வாழ வைப்பேன். இப்போது நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான காலம். நீ எதிர்பார்த்த எல்லாத்தையுமே உனக்கு நடத்தி முடிப்பேன்.